எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நான் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன், என்ன டாபிக் வந்து பேசலாம், எதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நான் ரியலைஸ் பண்ணேன், எதுக்காகடா இந்த சேனலை உருவாக்குனதோட இன்டென்ட் என்ன, இது எதுக்காக இதை பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து திடீர்னு இவ்வளோ நாள் வரல, திடீர்னு அந்த ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆச்சு. ஸோ இந்த சேனலோட பேசிக்கான இன்டென்ட் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது இதோட இன்டென்ட் என்னவாக இருந்துச்சுன்னா, எனக்கு வந்து ஒரு உண்மை வந்து தெரிய வந்துச்சு. லைக் உணர்வில் நான் ஒரு விஷயத்தை நான் உணர்ந்தேன். அந்த விஷயத்தை இந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் உணர்ந்தால் இங்கே வந்து பிரச்சனைகளே இருக்காது அப்படிங்கிற அந்த விஷயமும் புரிய வந்துச்சு. என்னால் வந்து இந்த விஷயத்தை எல்லாருக்கும் சொல்ல முடியாது, லைக் சொன்னாலே யாரும் கேட்க போகிறது கிடையாதுன்னு எனக்கு ஆல்ரெடி தெரியும். ஸ்டில் என்னோடய இன்டென்ட் என்னவாக இருந்துச்சுன்னா, இந்த உலகத்தில் இருக்க இத்தனை கோடி மக்கள், இதில் யாராவது ஒருத்தவங்களுக்கு ஏ மூலியமாக நான் பண்ணுற இந்த ஒரு வீடியோ மூலியமாக அந்த ட்ரூத் ரியலைஸ் ஆயிடுச்சுன்னா I'm enough, போதும் எனக்கு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் தான் நான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் இது வரைக்கும் நான் அதை நான் சரியாக பண்ணிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் நீங்கள் அப்படிங்கிற அந்த ஒரு ரெண்டு விஷயம் இருக்குல்ல, எதை வச்சு நான் நீங்கன்னு சொல்லி பிரிச்சுப்பேன். அந்த பிரிக்கிற அந்த டியூவாலிட்டி அது எங்கேருந்து க்ரியேட் ஆகுது? நம்ம இந்த பிறக்கிறதே இந்த மாயைக்குள்ளே தான் ஆல்ரெடி பிறக்கிறோம். இந்த உடல் வச்சு நம்ம நான் நீங்கிறத வந்து இன்ஸ்டண்ட்டாக டிசைட் ஆகிடுது. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம வளர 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 நம்மளோட மைண்டு, நம்ம என்ன பார்க்குறோம், நம்ம என்ன பேசுகிறோம், இது எல்லாம் வச்சு இந்த நபர் இப்படி, இந்த நபர் இப்படிங்கிற அந்த ஒவ்வொரு லேபிளும் க்ரியேட் ஆகுது. ஸோ இதுதான் வந்து அந்த டியூவாலிட்டி வந்து ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த் ஆகிட்டே இருக்குது இல்லையா? ஸோ நம்ம இங்கே என்ன பண்ணணும்னு நினைக்கிறோம், நம்ம அந்த செல்ஃபோட கனெக்ட் ஆகணும்னு நினைக்கிறோம். அண்ட் நம்ம கனெக்ட் ஆகிறது தான் வந்து நம்ம ஷேர் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? மக்கள் வந்து அந்த ட்ரூத்தை ரியலைஸ் பண்ணணும், மக்கள் வந்து அந்த செல்ஃபோட கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளோட இன்டென்ட். ஸ்டில் அது ஒரு நல்ல தாட்டாகவே இருக்கட்டும்னு நான் சொல்கிறேன். அது ஒரு நல்ல விஷயந்தான், மக்கள் எல்லாருக்கும் அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறது எல்லாம் ஓகே ஃபைன். ஆனால் எங்கே தப்பு நடக்குது அப்படின்னா, அடுத்தது நான் எந்த விஷயத்தை பற்றி பேசலாம், அடுத்து நான் எந்த வீடியோ போடலாம் இப்படின்னு நான் நினைக்கும் போது அங்கே பிரவீன் வந்துடுறான். ஸோ நான் ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன்ல, இங்கே எல்லாமே இங்கே டியூவாலிட்டி கிடையாது, இங்கே ஒன்றே ஒன்று தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதுவே வந்து இங்கே ஸ்டாப் ஆகிடுது. அதாவது இங்கே பிரவீன் கேரக்டர் வரும்போது எனக்குள்ளே அது நடக்கலை அப்படிங்கிறப்போ அதை பற்றி பேசி என்ன பாயிண்ட்டு? அதாவது எனக்கு கண்டென்ட் வந்து நான் எப்பயுமே இதை நான் ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லி நான் ஃபோர்ஸ் பண்ணி நான் போடுற ஒரு ஆள் கிடையாது. உங்களுக்கே தெரியும், நான் சேனலில் வந்து எப்பயாவது தான் அந்த ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி இப்போ நான் வீடியோ போடுறேன், இப்போ நான் வீடியோ போடுறேன் அப்படி நான் வந்து பண்ணுற ஒரு பர்சன் கிடையாது. இப்போ வந்து எனக்குள்ளே ஒரு வீடியோ போடணுன்னு ஒரு எண்ணம் வரும்னு கூட எனக்கு தெரியாது. It just happens, அவ்வளோதான். வீடியோ போடணுன்னு தோணுதா, ஓகே போடுறேன், அவ்வளோ. ஸோ எதுவுமே வந்து நான் ஒரு பிளான் பண்ணி இப்படி வீடியோ போடணும் இப்படி வீடியோ போடணும் அப்படி எதுவுமே டிசைட் பண்ணது கிடையாது. அண்ட் அதுதான் வந்து ஒரு சரியான அப்ரோச்சுன்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, என்னோடய வேலை வந்து இந்த வீடியோ போடுறது கிடையாது. என்னோடய வேலை என் செல்ஃபோட கனெக்ட் ஆகணும். இந்த உடம்பையும் இந்த மைண்டையும் இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்டில் இருந்து செயல்படணும். அதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அது மட்டும்தான் என்னோடய வேலை. அதை தாண்டி இந்த க்ரியேஷன் ஆர் நம்மளோட ரியல் செல்ஃப் எப்படி வேணால் வச்சுக்கலாம், இல்லை கடவுள்னு வச்சுக்கலாம். அது இந்த உடல் மூலியமாகவும் நம்மளோட மனசு, நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம சேகரித்து வச்சுருக்கோம்ல டேட்டா, அதை அது எப்படி பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிதோ அதை அப்படி பயன்படுத்திக்கும். அந்த இடத்துல பிரவீனுங்கிற ஒரு கேரக்டர் வரும்போது தான் அந்த ஃப்ளோவை வந்து கட் பண்ணுது. ஈவந்தோ ஒரு நல்ல விஷயத்தை பண்ணணும்னு நினச்சாலும், அதாவது யார் நினச்சா இந்த பிரவீனுங்கிற இந்த ஒரு ஈகோயிக் கேரக்டர் அதை நினச்சா அதுவுமே வந்து ஒரு ப்ராப்ளம் தான் க்ரியேட் பண்ணும். புரியுதா உங்களுக்கு நான் சொல்ல வர்றது? இதுக்காகவே நான் வந்து மோஸ்ட்டாக எப்பயுமே வந்து எந்த ஒரு எந்த விஷயத்துக்குமே வந்து பிளான் பண்ண மாட்டேன். அடுத்தது நான் என்ன வீடியோ போட போகிறேன்னு எனக்கு தெரியாது, அடுத்த வீடியோ என்னவா இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது, அது எப்போ நான் போஸ்ட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, அடுத்தது வீடியோ போடுவேன்னானே எனக்கு தெரியாது. ஸோ இந்த தெரியாதுங்கிற அந்த ஒரு ஃபேக்டர் கூட நான் கம்ஃபர்டபுள் ஆகணும். ஓகே ஃபைன், எனக்கு எதுவும் தெரியாதுப்பா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் நான் கம்ஃபர்டபுள் ஆகணும். ஏன்னா இங்கே நான் எதுவுமே பண்ண போகிறது கிடையாதுங்கிற விஷயத்த வந்து நான் ஸ்ட்ராங்காக உணரணும். ஏன்னா அதுதான் உண்மை. இதுதான் வந்து நம்ம surrender னு சொல்கிறோம். surrender னால் என்னென்னா, இங்கே நான் எதுவுமே பண்ணலை, எல்லாமே நீ தான் பண்ணுற. ஸோ நீ பண்ணுற விஷயத்தில் நான் தலையிடலை, நான் வந்து குறுக்க வரல. இது எப்போ நடக்கும்? நான் ட்ரூத்தை ரியலைஸ் பண்ணால் மட்டும்தான், அதாவது உணர்வில் நான் உணர்ந்தால் மட்டும்தான் அது கூட நான் கனெக்ட் ஆக முடியும், அது கூட இருந்து நான் செயல்பட முடியும். ஸோ நான் வந்து ஒரு விஷயத்தோட என்னை அடையாளப்படுத்திக்காமல் இருக்கிற வரைக்கும் எனக்குள்ளே இருக்கிற அந்த இறை வந்து செயல்படும். நான் எப்போ ஒரு விஷயத்தோட என்னை அடையாளப்படுத்திக்கிறேனோ அப்போ அந்த இறை செயல்பட நின்றோம். நம்ம சொல்லுவோம்ல, கடவுள் இருக்கிறப்போ எதுக்கு இவ்வளோ அநியாயம் நடக்குது, எதுக்கு இவ்வளோ க்ரைமு, எதுக்கு இவ்வளோ கொலை, இப்படி எதுக்குமே உதவாத கடவுள் இருந்தால் என்ன, இல்லைனா என்ன, நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன்? பட் ஆக்சுவலான பிரச்சனை என்னென்னா, அந்த கடவுள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நான் கூண்டில் அடைச்சிட்டு நான் அங்கே இருக்கேன், நான் வந்து அதுக்கு காவலாக இருக்கேன் அந்த கூண்டுக்கு. அதனால இங்கே க்ரைம் நடக்குது. அது செயல்பட ஆரம்பிச்சதுன்னா இங்கே அந்த விஷயம் நடக்காது. ஆனால் அது செயல்பட விடாமல் இருக்கிறதே நான் தான். எனக்குள்ளே இருக்க இறைத்தன்மையை ஒரு சிறையில் அடைச்சிட்டு அது வெளியே வராமல் இருக்கிறதுக்கான காவலனாகவே நான் தான் இருக்கேன்.
ஸோ இப்போ நான் பண்ணுற ஒவ்வொரு விஷயமே வந்து என்னோடய பர்சனல் நீட்ஸ்க்காக இருக்குது. எனக்கு அந்த சுயநலம்ங்கிற ஒரு விஷயத்தினால நான் வந்து ஒரு ஆஃபீஸராக ஆகணும், நான் வந்து இந்த போஸ்டிங் எனக்கு கிடைக்கணும், நான் வந்து ஒரு ஊருக்கு தலைவர் ஆகணும், எதுவாக வேணால் இருக்கட்டுமே, எந்த ஒரு கோல்ஸாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இது ஒரு மனுஷனை தப்பான வழியில் வழி நடத்துது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நான் ஒரு விஷயத்தை வந்து மாற்றணும்னு நினைக்கிறது அதுதான் எங்கள் பிரச்சனையாகவே இருக்குன்னு நான் சொல்ல வரேன். நான் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நான் என் செல்ஃபோட கனெக்ட் ஆகணும். அதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணணுமோ அது அந்த அதை மட்டும் தான் நான் பண்ணணும். அப்படி நான் பண்ணும்போது அந்த செல்ஃபு வந்து ஒரு விஷயத்தை பண்ணும். அது இந்த மைண்டை பயன்படுத்துகிற விதமே வேறு மாதிரி இருக்கும். இந்த மைண்ட் வந்து செயல்படுறதே வந்து அதோட ஃபுல் பொட்டன்ஷியலில் செயல்பட ஆரம்பிக்கும். நம்மளால் வந்து அதை பண்ண முடியாது. இந்த பிரவீன்கிற அந்த ஒரு கேரக்டர், அந்த ஈகோவால் அந்த ஒரு மேஜிக்கை வந்து நிகழ்த்த முடியாது. இது வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் செயல்படுத்தும் போது நீங்கள் வந்து ஏகப்பட்ட சேஞ்சஸ் பார்ப்பீங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு மன அமைதி அது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் உங்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு கன்ஃபியூஸ்டான ஒரு ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னா நீங்கள் இதை பண்ணலாம். என்னென்னா இந்த மாதிரி டைமில் நீங்கள் எனக்கு ஒரு விஷயம் பண்ணலாமா வேணாமாங்கிற அதில் டெசிஷன் எடுக்கிறத விட்டுட்டு நான் என் செல்ஃபோடு நான் கனெக்ட் ஆனேன்னா அதிலிருந்து ஒரு செயல் உருவாகும். அந்த செயல் வந்து சரியான செயலாக இருக்கும். அதுதான் இங்கே சொல்ல வரேன். So yeah so thanks for watching guys. See you next video. Bye.